ஒவ்வொருவரும் ஒவ்வொன்றை அதில் கற்றுக்கொண்டார்கள், பெற்றுக்கொண்டார்கள். முகமூடியை எப்படி அணிவது என்று சிலருக்கு பரிச்சயம் கிடைத்தது. சமூக இடைவெளியை குறித்து சிலருக்கு பரிச்சயம் கிடைத்தது. வயிறை குறித்து மட்டுமே யோசித்த ஒரு கூட்டத்தில் வைரஸை குறித்தும் ஒரு அறிவியல் குறித்த ஒரு ஆரம்ப ஒரு கல்வியை படிப்பதற்கான பரிச்சயம் கிடைத்தது. எனக்கு கொரோனா காலத்தில் தான் தமிழியலன் ஐயாவுடைய நட்பு கிடைத்தது. அவரை நல்ல கைத்தட்டலாம் சொல்லலாம், தப்பு இல்லை. அவரை பார்த்து நான் வியந்திருக்கிறேன். ஏன்னா அவரை பார்க்கும்போது எனக்கு சின்ன தம்பி பிரபு ஞாபகம். சின்ன தம்பி படத்துல 6 மணி ஆனா நம்ம சின்ன தம்பி பாடாம இருக்க மாட்டாரு. அந்த மாதிரி 6 மணி ஆனா ஜூம் மீட்டிங் நடக்காம இருக்காது. தமிழியலன் ஐயா கிட்ட இருந்து வாட்ஸ்அப்ல வராம இருக்காது. எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டில் அதிகமாக இணைய வகுப்புகள், இணைய இலக்கிய கூட்டம் நடத்தியதற்காக ஒரு விருது இருந்தால் சந்தேகமே வேண்டாம், நாமினேஷன் இல்லாம அவர் கொடுத்துடலாம். அந்த அளவுக்கு களப்பணி, அவருடைய ஆர்வம் அத்தகையது. யானைக்கு பிரசவ காலம் என்பது 22 மாதங்கள். மனிதனுக்கு ஒரு பிரசவம் என்பது 10 மாதங்கள். ஆனால் தமிழியலன் என்ற இந்த மனிதர் மாதந்தோறும் 27ஆம் தேதி ஒரு புத்தகத்தை பிரசவித்துக் கொண்டே இருக்கிறார். இது ஒரு பெரிய ஆச்சரியம். அவர் முதல் முறை இதை சொன்னபோது நான் ஆச்சரியப்பட்டேன். பின்பு யோசித்து யோசித்து பார்க்கிறேன், அப்படியானால் எவ்வளவு புத்தகங்களை அவர் எழுத வேணும், அதை வந்து அந்த ஹார்ட் காப்பின்னு சொல்லுவோம், பேனாவில் எழுதுறதை வந்து டைப் பண்ணணும், அதை ப்ரூஃப் பார்க்கணும், எடிட்டிங் பண்ணணும், அதை வந்து கொண்டு போய் பிரிண்டர் பிடிக்கணும், மிக முக்கியமா அவங்க கிட்ட வேலை வாங்கணும், குறித்த நேரத்தில் அதை வந்து புத்தகமா உருமாற்றணும், ஒவ்வொரு மாசமும் இது மாதிரி ஒரு இடம் பிடிக்கணும். இன்னைக்கெல்லாம் Discovery புக் ஃபேர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா சரவண சுஷ்ம ஆயிடுச்சு, 7-8 கூட்டம் நடக்குதுன்னு நினைக்கிறேன். அப்புறம் நானே ஒரு மாதிரி குத்து மதிப்பா டீ போண்டா வச்சு கண்டுபிடிச்சு இங்க வந்துட்டேன். இது இவ்வளவு பேரையும் வர வைக்கணும், சரியா விருந்தினர் பெருமக்களை சிறப்பு செய்யணும், எவ்வளவு விஷயங்கள். ஒரு புத்தகத்தை வெளியிடுவதற்கே நாங்கெல்லாம் படுற பாடு இருக்கு பாருங்க. அடே அப்பா, சில வாரங்கள் முன்பு நம்முடைய ஹைக்கூ புக் வந்து லிங்குசாமி அண்ணா வந்து வெளியிட்டார். நான் தான் அதுக்கு தலைமை தொகுப்பாளர். அதுல அவ்வளவு டென்ஷன் இருக்கும். ஆனா சிரித்த முகத்தோடு, எனக்கு தெரிஞ்ச லலிதா ஜுவல்லரி ஓனருக்கு அடுத்து புன்னகை மன்னன் பட்டை இவருக்கு தான் பொருந்தும். உள்ள எவ்வளவு பழுகள், எவ்வளவு வேலை இருந்தாலும் சிரித்த முகத்தோடு எல்லோத்தையும் அணுகக்கூடிய ஒரு மனிதர். அதுல 9க்கு 9 என்ற இலக்கத்திற்கு ஒரு கூடுதல் சிறப்பு இருக்கு. 10 முழுமைனா அந்த முழுமையை கிட்டத்தட்ட முத்தமிட துடிக்கக்கூடிய முழுமை பெறாத செழுமை தான் 9. தானியங்கள்னு சொல்லுவோம், கோதுமை, நெல், அவரை, துவரை, கொண்டக்கடலை, கொள்ளு, உளுந்து, எள்ளு, தானியங்கள் 9. உலகத்திலேயே ரொம்ப முதல் மணி அதுதான். ரத்தினங்கள்னு சொல்லுவோம், வைரம், வைடூரியம், பவளம், அந்த ஏரியால நான் வீக்கு, அது 9. தமிழியலன் இந்த இலக்கிய உலகத்திற்கு கொடுத்திருக்கக்கூடிய குடை இதுவும் 9. அவருக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை முதல்ல சொல்லிக் கொள்கிறேன். இவருடைய கவிதைகள்ல வந்து இந்த நூல் முழுக்க ஒரு சின்ன ஒரு வித்தியாசம் இருக்கிறது. என்னன்னா, பல ஆண்டுகள் முன்பு குமுதம்ல ஒரு கவிதை போட்டி, அதில் வெல்கிறவர் இசைஞானி இளையராஜாவினுடைய இசையில ஒரு பாடல் பண்ணுவது வந்து அவங்களுக்கான பரிசு. அண்ணனும் கலந்திருக்கிறார். அதுல வந்து சிறந்த 4-5 பாடல்கள்ல அவரும் தேர்வாகி இருக்கிறார். ஆச்சரியமாக இருக்கிறது. இசையின் உச்சம் தொட்ட இசைஞானி இளையராஜா அவர்களினுடைய இசையில் உங்களுடைய எழுத்துக்கள் அது பாடலாக்கப்பட்டு உலகமெங்கும் பட்டி தொட்டி எங்கும் திசையிட்டும் திக்கெட்டும் ஓங்கி ஒலிக்கப் போகிறது. அதற்கான தேர்வு என்பது எத்தனாயிரம் பேர் எழுதியிருப்பார்கள், எழுதி குவித்திருப்பார்கள், வாழ்நாள் கனவாக வைத்திருக்கிறார்கள். பாதி பேருக்கு வாழ்க்கை மூச்சாக அதுதான் இருக்கிறது. இப்ப தெருவுக்கு தெரு பாத்தீங்கன்னா யூடியூபர்ஸ் வந்துட்டாங்க. எல்லா கையிலையும் செல்போன் எடுத்து படம் முடியறதுக்குள்ள ரிவ்யூ வந்துருது. ஆனா ஒரு கால் நூற்றாண்டுக்கு முன்பு வீட்டுக்கு வீடு கவிஞர்கள் இருந்தாங்க. எல்லோருடைய புத்தகத்தின் கடைசி பக்கத்திலும் பார்த்தா ஆளுக்கு ரெண்டு வரியாவது கவிதை எழுதுவான். அதுதான் தமிழனுடைய அறம், தமிழனுடைய வழக்கம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அத்தகைய போட்டியில் பங்கெடுத்து அந்த சிறந்த 4 இடங்களில் அவர் வந்திருக்கிறார். அவர் முதல் பரிசு வாங்குறதுல எனக்கு எந்த வருத்தமும் கிடையாது. ஏன்னா சரித்திரத்தை புரட்டி பார்க்கிற மகாகவி பாரதியாரிலிருந்து முதல் பரிசை வாங்கியவர்கள் எல்லாம் முற்றோக காணாம போயிட்டாங்க. முதல் பரிசை தவறவிட்டார்கள். களத்தில் கடைசி மூச்சு வரை போராடி கொண்டிருந்தார்கள், களமாடி கொண்டிருந்தார்கள். உதாரணம் இவர் இப்போதும் களமாடி கொண்டிருக்கிறார். முதல் பரிசு வாங்கியவர் எங்க போனார்? எனக்கு இவர் யாரு என்று அடிக்கடி நான் யோசிப்பது அவருடைய கவிதையை அவர் அதற்கு ஒரு பதில் சொல்லியிருக்கிறார். இந்த கவிதையை நான் வாசிக்க ஆசைப்படுகிறேன். யார் நீ என்றென்னை கேட்டாய் நண்பா, யார் நானும் என்பதை தான் சொல்ல நினைத்தேன். அறிவன் என்று சில பேர் தான் அழைக்கின்றார்கள். இவரை அறிவாளி அப்படின்னு சொல்றாங்க. அறிவில்லா மூடன் என அறைவார் உண்டு. கிழவன் என்று சில பேரோ கதைக்கின்றார்கள். அண்ணன் கொஞ்சம் சங்கடம், யாராவது கிழவன் சொல்லிட்டா கொஞ்சம் சங்கடம். கிறுக்கன் என்று சில பேர் தான் கருதுகின்றார். உழைப்பாளன் என்றென்னை உரைப்பார் உண்டே, உதவி செய்ய பிறந்துட்டான் என்றும் சொல்வார். முனைவர் என்ன சொல்வார்கள் மூத்த அன்போர், முந்திரியின் கொட்டை என கரிப்பார் உள்ளார். வணிகன் என்பான் பெரிய பணக்கார நண்பன். அடுத்த வரிதான் ஆச்சரியம். அவர் சொல்றாரு, வணிகன் என்பான் பெரிய பணக்கார நண்பன், வழுக்கை என்பான் மேல் நோக்கு பார்வை கொண்டான். இல்ல, இது உண்மையிலே இது ஒரு அவரு அந்த அந்த இடத்துல ஒரு கவிஞன் என்ற ஒரு கேரக்டருக்குள்ளேயே போயிட்டார். அவரு நான் மனிதன், என்னுடைய இது இதை நான் சொல்லுவேன் சொல்ல மாட்டேன், அதெல்லாம் கிடையாது. அவருடைய முழு உடல் முழுக்க உயிர் முழுக்க அந்த கவிஞன் என்ற ஒரு உருவம் ஆட்கொண்டது. அறிவு கெட்ட பிள்ளை என்றே அப்பா சொன்னார், அன்புள்ள தந்தை என பிள்ளை சொன்னார். பிழைத்திடவே தெரியாத மனிதன் என்ற பெருஞ்சான்றை மனைவி அவர் தந்து நின்றால் அவரவரின் விருப்பம் போல பெயரை சொல்வார். அனைத்திலுமே எனக்கு முழு உடன்பாடு உண்டு. வாழ்வென்னும் சுரங்கத்தின் வெளியில் நாளும் காத்திருக்கும் நானும் அது கவிதைக்காரன். ஆகா, இவர் யாரு? இவர் அறிவாளியா, கிறுக்கனா, இவர் வந்து பணக்காரனா, வணிகனா, ஒழுக்கையா, இப்படி ஒவ்வொருத்தரும் ஒண்ணு சொல்றாங்களே. எல்லாத்தையும் கேட்டு அவர் கடைசியில சொல்றாரு, இன்னும் மிச்சம் இருக்கக்கூடிய நாட்கள்ல மனிதன்ற பேர் வாங்க ஆசைப்படுற ஒரு கவிஞன் என்று அவர் முடித்திருந்தார். உண்மையில் அதுதான் யதார்த்தம். அவர் 1000 பேர் அவர் இருக்கலாம். முதல்ல அவர் ஒரு நல்ல மனிதன். இந்த சமூகத்துல ஒரு இலக்கிய உலகத்துல ஒரு நல்ல மனிதர் என்று நாம் ஒரு பட்டியல் போட்டோம்னா நிச்சயமாக அவருக்கு ஒரு இடம் இருக்கும். நாங்க இதே பக்கத்துல இந்த ரூம்ல தான் அப்படி எப்படின்னா பக்கத்துல சில ஆண்டுகள் முன்பு மறைந்த தமிழ்கடல் நெல்லைக்கண்ணன் ஐயா அவர்களுக்கு நினைவஞ்சலி நடத்தணும். எப்பேற்பட்ட மனிதர்! தமிழ்கடல் நெல்லைக்கண்ணன் ஐயாவுக்கு நினைவஞ்சலி நடத்த கூட சில பேர் யோசிச்சாங்க, யாருமே முன் வரல. ஏன்னா அப்போது இருந்த அரசியல் சூழல் அப்படி. அவர் அரசாங்கத்துக்கு எதிராக பேசிட்டாரு, ஏதாவது பேசினா பிரச்சனை. ஆனா நாங்க அவரால் குட்டுப்பட்ட குழந்தைகள், நாங்க ஒரு நினைவஞ்சலி கூட்டம் ரொம்ப சின்ன கூட்டம் நடத்துறோம். ஆனா அப்ப கூட ஓடி ஓடி வந்து அறிவுரைகள் சொல்லிக் கொண்டே இருந்தார். எங்கள் கூட்டம் மட்டுமல்ல, இங்க ஒரு சின்ன ஒரு ஒரு புது கவிஞர் வந்து புத்தகம் வெளியிட்டால் கூட இந்த நல்ல மனிதர் அங்க வந்து அவர்களுக்கு தேவைப்படுகிற அறிவுரைகளை சொல்வார். அப்புறம் அதுல இருக்கக்கூடிய தத்துவங்கள். ஒரு இடம் ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. காலம் என்பதை அவர் என்னவென்று சொல்கிறார் தெரியுமா? காலம் என்பது ஆற்று நீர் தான், அது ஒருபோதும் திரும்பாது அப்படின்றார். ஆற்று நீர் கரையும், திரும்பி ஓடுமா? ஓடாது. காலத்தினுடைய மகிமையே தான் இந்த நொடி அப்படின்னு சொல்லிட்டு போயிடுச்சு. சொல்லும் போதே கரைந்து விடக்கூடிய பரிசு. அப்புறம் இன்னொரு இடத்துல நான் வந்து 2008 இருந்து 2012 வரை 4 ஆண்டு காலம் இலங்கையில் அங்கேயே தங்கி வேலை பார்த்தேன். அங்கேயே வானொலியில் இயக்குநராக வேலை பார்த்தேன். நீங்கள் நிழல் படத்தில் பார்த்து கதறிய கண்ணீர் விட்ட சம்பவங்களை நிழலில் அல்ல, படத்தில் அல்ல, நிஜத்தில் பார்த்து நிலைகுலைந்து போனவர்களில் நானும் ஒருவன். என்னை எனது நினைவு தாழ்வாரங்களை தொட்ட ஒரு வரி இருக்கிறது. இங்கிருந்து ஒரு அமைதிப்படை செல்கிறது என்று சொன்னால் அமைதிப்படையின் கையில் ஆயுதம் எதற்கு என்று ஒரு இடத்தில் கேட்கிறார். ஆயுதம் வைத்துக் கொண்டு ஒரு அமைதிப்படை எப்படி அமைதியை கொண்டு வரும் என்று கேட்டார். அந்த இடத்தை படித்த போது நான் சிலிர்த்து போனேன். இப்படி இந்த கவிதை தொகுப்பு முழுக்க நம்மை, அவரை, நமக்கு தெரிந்தவர்களை, இன்னும் நல்ல நல்ல மனிதர்களை, நல்ல நல்ல உணர்வுகளை அவர் கொட்டி வைத்திருக்கிறார். இறுதியாக ஒரு கவிதை, அதை சொல்லி இந்த புத்தகத்தை அவர் நிறைவு செய்கிறார். நானும் அதை சுட்டியே எனது வாழ்த்துரை நிறைவு செய்கிறேன். எது வராது என்று நாம் சொல்கிறோமோ அது வந்துவிடும். எது வரும் என்று சொல்கிறோமோ அது வராது. நீங்க பேச ஆரம்பிக்க ஏசி வந்துடும் சொன்னாங்க, இப்போ வரைக்கும் வரல. ஆனா வரும் நான் நம்புறேன். நரையே வராது என்று அன்று சொன்னதுண்டு, இன்று நரை வந்து சேர்ந்ததெந்தன் கருமுடியில். இன்னைக்கு டை அடிச்சுட்டு வந்துட்டாரு. நரையே வராது என்றென்று சொன்னதுண்டு, இன்று நரை வந்து சேர்ந்ததெந்தன் கருமுடியில். வழுக்கை விழாது என்றென்று சொன்னதுண்டு, இன்று வழுக்கை வந்து சேர்ந்ததெந்தன் நடுத்தலையில். தொப்பை வராது என்றென்று சொன்னதுண்டு, இன்று தொப்பை வந்து சேர்ந்ததெந்தன் இடைநடுவில். அகந்தை வராது என்றென்று சொன்னதுண்டு, இன்று அகந்தை வந்து சேர்ந்ததெந்தன் அகத்திரையில். கடன்கள் வராது என்றென்று சொன்னதுண்டு, இன்று கடனும் வந்து சேர்ந்ததெந்தன் கணக்கிடையில். கோபம் வராது என்றென்று சொன்னதுண்டு, இன்று கோபம் வந்து சேர்ந்ததெந்தன் குணத்திமிரில். பிரிவு வராது என்றென்று சொன்னதுண்டு, இன்று பிரிவு வந்து சேர்ந்ததெந்தன் நல்லுறவில். எதுவும் வராதது என்று எதுவும் வராது என்று சொல்வதில்லை, நாளை மரணம் வரும் தெரிகிறது என்றும் மனத்திரையில். உண்மையிலே நண்பர்களே, இதுதான் வாழ்க்கை. ஏதேதோ ஆக ஆசைப்பட்டு ஏதேதோ மனக்கோட்டைகள் கட்டி உலகத்தை புரட்டி போட்டு விடுவோம் என்ற ஒரு பிரமையில் எப்படி எப்படியோ வாழ்ந்து கடைசியில் குழந்தையாகவே இருந்திருக்கலாம் என்று நினைப்பதோடு வாழ்க்கை முடிந்து விடுகிறது. இந்த குழந்தையும் அப்படிதான். இந்த புத்தகத்தை, 9வது புத்தகத்தை இவர் கொண்டு வந்திருக்கிறார். இதை தோடு நிற்கக்கூடாது. தமிழுக்கு, தமிழ் இலக்கிய உலகிற்கு அவர் விரைவில் சச்சின் டெண்டுல்கர் போல செஞ்சுரி அடிக்க வேண்டும் என்று சொல்லி அண்ணனை வாழ்த்தி விடைபெறுகிறேன். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.